மதுராந்தகம் அருகே தனியாக இருந்த வீட்டில் மூதாட்டியை தாக்கி மர்ம நபர்கள் இருவர் மூதாட்டி அணிந்திருந்த 25 சவரம் நகை கொள்ளை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள வேலபுத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட புழுதிவாக்கம் கிராமத்தில் ஃபார்ம் ஹவுஸ் வீட்டில் தனியாக வசித்து வந்தவர் சரோஜினி, வயது 70. இவர் மகன் சென்னையில் வசித்து வருகிறார். தனது தாயார் மூதாட்டி சரோஜினி அம்மா மட்டும் கிராமத்தில் உள்ள வீட்டில் இருந்து வந்தார். இரவு சுமார் 11 மணியளவில் இரு மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து வீட்டில் தனியாக இருந்த சரோஜினி அம்மாவை இரும்பு ராடு கொண்டு தாக்கிவிட்டு அவர் கழுத்தில் மற்றும் கையில் அணிந்திருந்த தங்க நகை 25 சவரம் கொள்ளையடித்துக் கொண்டு தப்பி ஓடிவிட்டனர். சற்று சுதாரித்துக் கொண்ட சரோஜினி அம்மாள் சென்னையில் உள்ள தனது மகனுக்கு போன் செய்துள்ளார். அவர் மகன் அங்கிருந்து மதுராந்தகம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு மதுராந்தகம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சரோஜினி அம்மாவை சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மதுராந்தகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஃபார்மட்டை மாற்று. நான் எடுக்காம எடுக்கிறேன். ஏற்கனவே இது போட்டு ஸ்லைடுகளை போட்டு சேம் விஷுவல்.